ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு ஜூலை இருபத்தி மூணு Ponni serial என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடைசியில் வந்து அவங்க ரூம் பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குதுன்னு சொல்லி அவங்கள வந்து அனுப்பிடுறாங்க. அப்புறமா வந்து சக்தியோட அண்ணன் என்ன சொல்கிறாரு, நல்ல வேளை இவர் கொஞ்ச நேரத்தில் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டார் அப்படின்னு. இப்போ வந்து ச அவங்க சக்தியோட அண்ணன் கார்த்தி அவங்க அப்பா இவங்க மூணு பேர் மட்டும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசுகிறத கொஞ்சம் தள்ளி நின்று பிரீத்தி கேட்குறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது என்ன இப்படி ரூம் இல்லாமல் சொல்லிட்டாங்க, ரூம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இந்த சக்திக்கு அறிவே இல்லை, பிரீத்தி வந்து எங்கள் உங்கள் கூட வந்து தூங்கட்டும்னா சரின்னு சொல்கிறான், அவனுக்கு இது இல்லை அப்படின்னோடனே இப்போ உடனே கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, இதை மொதல் ஆரம்பிச்சு விட்டது யார், சுந்தரம் தானே, அவருக்கு அறிவு இல்லையா, அவரெல்லாம் எப்படி உங்கள் ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி மேனேஜராக வச்சுருக்கிறீங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கரெக்டான டிசிஷன் எடுக்க வேணாமான்னொடனே இப்போ அவங்க அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் அவர் கரெக்டாக தாண்டா எடுப்பார், அவருக்கு வந்து பொண்ணியே பிடிக்காது, ஏற்கனவே எங்கள் மாமா என் என் வீட்டுக்காரம்மா அப்புறமா வந்து இவர் மூணு பேருக்கும் அவ்வளோ பிடிக்காது, வெண்ணிலா இவங்க எல்லாருக்குமே இவங்க எல்லாம் ஒரு கேங்காக இருந்தாங்க, இப்போ அவரோட தோழர்கள்லாம் இல்லாதனால அவர் மட்டும் தனியாக இருந்து அவரால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, மற்ற இடத்துலனா பரவாயில்ல, இங்கன்னா அப்படின்னா இருக்க முடியாதுல்ல அப்படின்னு. அப்போனே சு அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் இப்படியே இருக்கிறது தான் எனக்கு கவலையாக இருக்குது, அதனால தானே எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. இப்போ கார்த்திக் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறி வந்திருக்கோம், அதுவும் இல்லாமல் இது வந்து கொடைக்கானல், கொடைக்கானலுக்கு வந்தாலே சும்மாவாக இருக்க முடியும், அதனால் அவங்க வந்து அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக இவர் பேச பேச எங்கள் பிரீத்தி அப்படியே கடுப்பாகிறாங்க, இந்த மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ கார்த்திக் என்ன பண்ணுறாருன்னா, வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஹாலில் உட்கார வச்சு டிவி வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு பில்டப் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போ சிவானி என்ன சொல்கிறான்னா, போதும் நீங்கள் பேசுனதை நான் டிவி ஆன் பண்ணுங்க அப்படின்னோடனே, என்ன இவளை இப்படி சொல்லிட்டா சொல்லிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க ஃபோட்டோஷூட் எடுத்தார்ல அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு காட்ட எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க கார்த்தியை. அதுவும் இல்லாமல் பொன்னியும் சக்தியும் அந்த கெட்டப்பில் நீங்கன்னா சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே பாராட்டுறாங்க. பிரீத்தி மட்டும் அப்படியே செம்ம டென்ஷனில் பிபி ஏறி போய் அப்படியே உட்காந்துருக்குறாங்க. அப்புறமா ஃபோட்டோஷூட் அந்த இது முடிஞ்சோடனே எல்லாருமே ஹாப்பியாகி கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, சூப்பராக ஃபோட்டோஷூட் எடுத்திருக்கிறடா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அப்போ உடனே கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி எல்லாரும் என்கிட்ட வந்து கெஞ்சக்கூடாது அப்படின்னோடனே இப்போ சக்தி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பாருடா கப்புள் ஃபோட்டோஷூட் பண்ண சொல்லி கெஞ்சினது நீ, நாங்கள் இல்லை அப்படின்னோடனே நீ ஏன்டா டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து சக்தி கிட்டே கேட்குறாரு. இப்போ Ponni ஒரு இடத்துல உட்காந்து அந்த ஃபோட்டோஸ் அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சக்தி வந்து இந்த குளிரில் உட்காந்து இவன் என்ன பண்ணிட்டு இருக்கா, Ponni பொன்னின்னு கூப்பிட்றாரு. ஆனால் Ponni அந்த ஃபோட்டோக்குள்ளேயே போயிட்டாங்க. அப்புறமா பக்கத்தில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை ஒன்றும் இல்லைன்னொடனே அந்த மொபைலை வாங்கி பார்க்கும்போது அதில் ஃபோட்டோ இருந்தோடனே இதையா பார்த்துட்டு இருக்கேன், ஆனாலும் நல்லா இருக்குல்லன்னொடனே இப்போ Ponni நீங்கள் பார்த்துட்டு நான் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லி எந்திரிச்சு போகும்போது சக்தி கையை பிடிச்சி இழுத்து பக்கத்தில் உட்கார வைக்கிறாரு. அதோடு என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. Thank you.